ஆடி மாதம் கடைசி வாரம் தான் இந்த வாட்டி கூழ் கரைச்சி வச்சது. நான் முதல் வாரம் ரெண்டாவது வாரமும் வைக்க முடியல. இந்த வாட்டி வந்து கூழ் கரைச்சி வைக்க முடியுமா முடியாதான்னு நினச்சிட்டு இருந்தேன். எப்போவுமே ஊரில் தான் போயிட்டு கரைச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம சொந்த வீட்டில் தான்ட்டு. நான் இங்கே சென்னையில் வாடகை வீட்டில் இருக்கிறதுனால வைக்கக்கூடாது சொல்லுவாங்க. நான் 2 வருஷமாகவே நினச்சிட்டு இருந்தேன் கூழ் கரைச்சி வைக்கணும்னு சொல்லிட்டு, வைக்க முடியாது. இந்த வருஷமும் அப்படி தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இந்த வருஷம் வச்சியாச்சு கூழ் கரைச்சி. லாஸ்ட் வாரம் ஆடி முடியும் போது தான், அப்புறம் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான் லாஸ்ட் வெள்ளிக்கிழமை கரைச்சி வச்சேன். சிம்பிளாக தான் கூழ் செஞ்சுட்டு பொங்கல் சாப்பாடு, குழம்பு, நம்ம இப்போல்லாம் கீரை பொரியல், மெயின் அந்த அம்மாவுக்கு என்ன தேவையோ அதுதான். இந்த வருஷம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. மாவிளக்கு தான் கொஞ்சம் சொதப்பிருச்சு. வெல்லம் வந்து நிறைய போட்டதுனால தண்ணி அப்படியே இறுகி இறுகி வந்துச்சு. படைச்சாச்சு. படைச்சிட்டு பையன் வீட்டில் இருந்தான், ஸ்கூல் லீவ் அன்னைக்கு. அவன் சாப்பிட்டுட்டு இருந்தான். அவன் சாப்பிட்றத பாருங்கள், எப்படி எடுத்து எப்படி சாப்பிட்றான் பாருங்கள். இந்த பொங்கல் சாப்பாடு வந்து அவன் இது வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது, தொட்டுட்டு சாப்பிட்டது கிடையாது. பிசைஞ்சு தரனா சாப்பிட்டுட்டு இருந்தான். முடிஞ்சிச்சு. அப்படியே பாப்பாவை கூப்பிட்டு வரத்துக்கு, பாப்பாவுக்கு ஸ்கூல் இருந்துச்சு. அப்படியே பாப்பா கூட்டிகிட்டு வரதுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டேன். பாப்பாவை கூட்டிக்கிட்டு வந்துட்டு ஒரு சின்ன வேலை பக்கத்தில் அப்படியே போயிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. அங்கே போனால் அங்கே கடையில் யாரும் இல்லை. அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. பாய், அடுத்த வீடியோ பார்க்கலாம்.